Welcome to Vijay Ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோ எல்லாம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குரோமில் வந்து நெட் இல்லை அப்படின்னா அந்த dinosaur கேமை வந்து கண்டிப்பாக வந்து விளாண்டுருப்போம். இது ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி வந்து விளாட்ற மாதிரி வந்து செய்ய போகிறோங்க. இப்போ வந்து இதை வந்து கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டக்கல்ஸ் வரப்போ வந்து ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Arduino nano use பண்ணி தான் இதை வந்து செய்ய போகிறோம். நீங்கள் Arduino you know கூட வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு போர்டு வந்து தேவைப்படும். இதில் தான் வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கறதுக்காக. அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு எல்டிஆர் சென்சார் வந்து முக்கியமாக வந்து தேவைப்படுங்க. அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வயரோட ஜம்பர் வயரோட கனெக்ட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. சரி, ஓகே. அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு சர்வோ மோட்ரு வந்து தேவைப்படும். இதை வச்சு தான் வந்து அந்த ப்ரெஸ் பண்ணுறது செய்ய போகிறோம். ஸோ அதனால அதுக்கடுத்து டென் கே ஓம் ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தேவைப்படுங்க. இது இருந்தாலே போதும், இதை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்படி கனெக்ஷன் வந்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டென் கே ஓம் ரெசிஸ்டர் இருக்குல்ல, ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து ஒரு இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து இந்த மாதிரி இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, எல்டிஆர் சென்சாருக்கு வந்து இதில் வந்து எல்டிஆர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு இதை வந்து இந்த பின்னாடி வந்து இங்கே வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். ஸோ இதில் வந்து இங்கே வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து இருந்து வரணும். ஸோ அதனால் இப்போ எல்டிஆர் சென்சாருக்கு வந்துருச்சா. அதுக்கடுத்து இதை வந்து என்ன செய்யணும்னா, இதுக்கு வந்து ஒரு பவர் சப்ளை மாதிரி த்ரீ வோல்ட் இது வந்து கொடுக்கணும். த்ரீ விசின்னு இதில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து கொடுத்துடணும். அவ்வளோதான் கொடுத்தாச்சு. இதுக்கு வந்து டயக்ராம் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், வேணால் வந்து நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இதிலேருந்து இன்னொரு ரெண்டு கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. ஒன்றை வந்து கிரவுண்டில் வந்து கொடுக்கணும், இன்னொன்று வந்து அனலாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாகவே அனலாக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வேல்யூ வந்து வரும். சரி, ஓகே. இதில் வந்து ஒன்றை வந்து கிரவுண்டில் வந்து இதில் வந்து கொடுத்துருங்க. இதில் வந்து கிரவுண்டு வந்து ஒன்று இருக்கும். ஸோ இந்த கிரவுண்டில் வந்து கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து இன்னொரு பின் இருக்குல்ல, இதை வந்து அனலாக்கில் ஏ ஜீரோவில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் எதுலனாலும் கொடுத்துக்கலாம், ஆனால் வந்து நம்ம ப்ரோக்ராமில் அதுக்கேற்ற மாதிரி எழுதணுங்க. அவ்வளோதான் கொடுத்தாச்சு. இதை வந்து அனலாக்கு தான், இதை வந்து இங்கே இருக்கும். அவ்வளோதாங்க, இது வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து சர்வோ மோட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து ஜம்பர் வயர்ஸ் இந்த மாதிரி வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. அதை வந்து இதில் வந்து அந்த ஆரஞ்சு கலர் பின் இருக்குல்ல, அதுதான் வந்து டிஜிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா டி நைனில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னொன்று ரெட்டு, அதுக்கடுத்து இதை வந்து கிரவுண்டில் ஒன்று ஒன்று வந்து அந்த ரெட் கலர் ஒயரை வந்து ப்ளஸ் ஃபைவ் வோல்ட்டு அந்த மாதிரி இதில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இதையும் வந்து நான் கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். ப்ரௌனை வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு, ஸோ இதுலேயும் வந்து கிரவுண்டு வந்து இருக்கும். ஸோ இந்த கிரவுண்டில் ஒன்று, அதுக்கடுத்து ரெட்டை வந்து ஃபைவ் வோல்ட் இதில் வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இதை வந்து டி நைனில் நீங்கள் வந்து எதுலனாலும் கொடுத்துக்கலாம், அங்கே ப்ரோக்ராமில் மட்டும் மாற்றணும். ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் கனெக்ஷன், ரொம்ப சிம்பிளான கனெக்ஷன். அதுக்கடுத்து ஒரு டேட்டா கேபிளை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ப்ரோக்ராம் வந்து லோட் பண்ணுவோம். சரி, ஓகே. இது எப்படி வந்து ப்ரோக்ராம் லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து Arduino நானோவில் வந்து ப்ரோக்ராம் வந்து லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் டேட்டா கேபிளை வந்து வச்சு இந்த கனெக்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து போர்ட் வந்து ஃபோரில் வந்து கனெக்ட் பண்ணுறேன்.
ஆல்ரெடி வந்து ப்ரோக்ராம் லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், ஒரு மாதிரி வந்து ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கா. சரி, ஓகே. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கோடு வந்து எழுதிட்டோங்க. ஸோ அதை வந்து நான் லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து சர்வோ மோட்டருக்கு வந்து நான் டி நைன் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அதனால் நைன் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த பின்னை வந்து கனெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம த்ரெஷ்ஹோல்டு வந்து பார்த்திங்கன்னா எழுபது வந்து வச்சுருக்கோம். அதாவது அந்த வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறுபடுங்க. நீங்கள் வந்து எல்லா இதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து இந்த வேல்யூவே வந்து போட முடியும். நார்மலாக வந்து நீங்கள் சீரியல் மானிட்டரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்டிஆர் சென்சார் வந்து பக்கத்தில் வைக்கும் போது வந்து எவ்வளவு வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு பிரிண்ட் வந்து போட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த அனலாக் இருக்குல்ல, அனலாக் ஏ ஜீரோ வந்து ரீடை வந்து ஏ ஜீரோ வந்து பிரிண்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிச்சத்துக்கு வந்து எழுபதுலேருந்து நூறு இந்த ரேஞ்சில் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு எழுபது நான் வந்து கொடுத்துருக்கேன். சப்போஸ் வந்து மானிட்டரில் ஹெவியான வெளிச்சம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து நம்ம அதே தான் லூப்பில் வந்து சுற்ற விட்டுருக்கோம். எத்தனை மில்லி செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணணும், எப்போ வந்து அதை ப்ரெஸ் பண்ணணும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் ஆங்கிள் வந்து மொதல் கொண்டு எழுதியாச்சு. ஸோ ப்ரெஸ் ஆங்கிள் வந்து செவன்ட்டி டிகிரி சம்திங் வந்து போட்டிருக்கோம். இது வந்து அதுவும் வந்து மாறுபடும். நீங்கள் வந்து கீபோர்டு வந்து வேறு கீபோர்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா அமுக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி தாங்க இருக்கும். சரி, ஓகே. இதை வந்து நம்ம ஆல்ரெடி கம்பைல் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அதனால் அப்படியே வந்து அப்லோடு வந்து கொடுத்துக்கலாம். அப்லோடு வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ அப்லோடு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே வந்து ஆகிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான், அப்லோடு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சிங்க. இப்போ வந்து இந்த சர்வோ மோட்டர் இன்னும் இந்த ஸ்பேஸ் பட்டனில் வந்து ஃபிட் பண்ணலை. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், வெளிச்சத்தில் வந்து இருக்குது. ஸோ அதனால் சர்வோ மோட்டர் எதுவுமே ரன் ஆகாமல் அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா. இதை வந்து அப்படியே வந்து நான் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன் கைட்டை. எதுக்காகனா வெளிச்சம் வந்து படக்கூடாது. இப்போ வந்து பாருங்கள், இப்படி பிளாக்குக்கு மெதுவாக கொண்டு போகிறேன். பார்த்தீங்களா, அங்கே ப்ரெஸ் பண்ணுது. ஸோ இதை வெளிச்சம் வந்தோடனே வந்து அப்படியே நின்றுக்கிறோம். பிளாக் போகும்போது வந்து ப்ரெஸ் பண்ணும். ஸோ இதுதாங்க வந்து ஒர்க் ஆகுறது. இப்போ வந்து அப்படியே வந்து நான் ரன் பண்ணி விட்டுட்டு நான் ஒருக்க செக் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து இப்போ கரெக்டாக வந்து வரும் பார்த்தீங்களா. கரெக்டாக அந்த பிளாக் வந்தனிமே அது வந்து சட்டுன்னு ஒரு கிளிக் பண்ணுது பார்த்தீங்களா. இங்கே வந்து மூணு இது இருக்குது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு தடவை கிட்ட கிளிக் பண்ணுது. ஸோ அந்த டயத்தில் வந்து நம்ம dinosaur வந்து அப்படியே ஜம்ப் பண்ணிடும். ஸோ இதுதாங்க இது. இப்போ வந்து எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்டிஆர் சென்சாரை இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டுக்குள்ளே வந்து ட்ரை பண்ணுறேன். வெளியே வச்சு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேல்யூ வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி பிரைட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாற்றணும். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம சர்வோ மோட்டர் இருக்குல்ல, சர்வோ மோட்டரை வந்து நம்ம அந்த ஸ்பேஸ் பட்டனில் வந்து கிளிக் ஆகிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணியாச்சுங்க. சரி, ஓகே. இப்போ வந்து ரன் பண்ணி பார்க்கலாம் எப்படி விளாடுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கிளிக் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்க்கலாம். சூப்பர், செமங்க.
இது வந்து பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் போயிட்டு வந்து வருதுன்னு நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு டைமும் வந்து அதிகமாகவும் போகுதுங்க. எதுக்காக அந்த வேல்யூ சேஞ்ச் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த வேல்யூவை வச்சு தான் இது வந்து ஒர்க் ஆகுது. நம்ம கரெக்டான அந்த வேல்யூ வந்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் வந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணும். அது அது வந்து ஒயிட்டாக இருந்துச்சு அப்படின்னா வேல்யூ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து நார்மலாக எந்த ஒரு இதுவும் ரியாக்ட் பண்ணாது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் இதில் எவ்வளோ ஸ்கோரை வந்து கெயின் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் ரொம்ப தடவை வந்து இதான் ஃபைனல் இதான் ஃபைனல்னு சொல்லிட்டேன். சரி ஓகே, இதை வந்து கண்டிப்பாக இதில் வந்து போகணும். சரி ஓகே, இப்போ வந்து ப்ளே பண்ணிக்கலாம். எப்படியாவது ஒரு ஹை ஸ்கோர் எடுத்துட்டு சூப்பர். ரெண்டு மூணு வரப்போ தான் அது வேலையை காமிச்சிருதுங்க. ஏ பார்த்தீங்களா டக்கு டக்குன்னு அடிச்சிருது. ஏ இதாயிராத, ஒரு இரநூறை தாண்டி இருக்கு. பரவாயில்ல, இப்போ வந்து ரெண்டு மூணு தடவை அடிக்காமல் இருக்குங்க. பரவாயில்லங்க, கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஏ பரவாயில்ல, போய்கிட்டே இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாட்ட பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து அந்த வெளிச்சம் வந்து கரெக்டாக, ஏ பார்த்தீங்களா ஒரு பறவை வந்துச்சு. ஆனால் வந்து அது அது எதுவுமே இல்லை, ஆனால் வந்து கரெக்டாக ஜம்ப் பண்ணுச்சுங்க. அந்த ரெண்டு மூணு தடவை ப்ரெஸ் ஆகுறது வந்து அதுக்கு ஒரு அட்வான்டேஜாக ஆயிடுச்சு. பாருங்க, ஐநூற்றி அறுபத்தேழு ஸ்கோருங்க. இப்போ வந்து பறவை வந்தாலும் ஜம்ப் பண்ணுங்க. எதுக்காகனா இதை வந்து கொஞ்சம் எல்டிஆரை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சாச்சு. பறவை அந்நியாரம் வரப்போ வந்து அந்த இது ரொம்ப பக்கத்தில் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து அது ஜம்ப் ஆயிடுச்சு. இது வந்து நடுவுலையும் வந்து வரும் பறவை. அந்த டயத்தில் இது ஜம்ப் ஆகாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுருக்கேன். சரி ஓகே, இப்போ டிராகன் வந்து மேலே பறவை போச்சுன்னா தேவையில்ல. சரி ஓகே, இப்போ எப்படி வந்து விளாடுது, இப்போ வந்து ஜம்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஓகேங்க, ப்ளே பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிக தூரம் போனால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம். பரவாயில்ல, ஜம்ப் பண்ணிருச்சு. பாருங்க, அது வந்து மேலே ஏற்றி வச்சோன்னே அதுக்கேற்ற மாதிரி வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து டக்கு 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 டக்குன்னு அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அழுத்துதுங்க. ஏ எதுவும் இதாயிராமல் இருந்தால் சரி. ஏ பரவாயில்ல, கொஞ்சம் கரெக்டாக தாங்க வருது. அதாட்டம் அடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கு. பறவை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துலாம். ஏ சூப்பருங்க. நாலு அஞ்சு வரப்போ வந்து டப்புன்னு ஸ்ட்ரக் ஆயிரு. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம வந்து அவுட்டோரில் வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா வேல்யூ வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து இரநூத்தி பத்து வந்து வச்சிருக்கேன். இப்போ இண்டோரில் வைக்கிறோம் அப்படின்னா வேல்யூ வந்து கம்மியாக வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து இது கரெக்டாக வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பாருங்க, இப்போ வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகிட்டு வந்து சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்குங்க. பயங்கரமாக போகுதுங்க. நம்ம வந்து கிளிக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எவ்வளோ தூரம் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. செமையாக வந்து இருக்குங்க. இல்லை வந்து ஹை ஸ்கோர் வந்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேல்யூ வந்து கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா அதை நம்ம ப்ரெஸ் பண்ணே இதெல்லாம் அது ஆட்டோ வந்து போய்கிட்டே இருக்கும். சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.